நம்ம கடைக்கு ஒரு அக்கா வந்திருந்தாங்க. அவங்க அந்த ஆர்சி ட்ரெயினை தந்து இதை சரி பார்த்து தர முடியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தந்துட்டு போயிருந்தாங்கங்க. சரி, இன்றைக்கி இதை தான் சரி பார்க்க போகிறோம். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி தெரியலங்க. பின்னாடி இதில் தான் பேட்டரி போடுற மாதிரி இருந்துச்சுங்க. 3 பேட்டரி வந்து போடுற மாதிரி இருந்துச்சு. கீழே ஒரு பேட்டரி இருந்துச்சுங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆன் பண்ணி பார்த்தோம். அது ஃபஸ்ட்டு வந்து பவர் சப்ளை கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக அதை ஆன் பண்ணிவிட்டு இதில் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். கரெக்டாக 5 வோல்ட் வந்து இதிலேருந்து வருது. ஸோ அப்போ போல் இதில் தான் ஏதாவது பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஃபுல்லாக கலட்ட ஆரம்பிச்சிட்டோங்க. இது வந்து கலட்டினதுக்கு அடுத்து கீழே வந்து மேலே வந்து ஒரு போர்டு தந்திருக்காங்க. கீழே ஒரு ஸ்பீக்கர் மாதிரி சின்னதாக தந்திருக்காங்க. அது போக மோட்ரு வந்து கியரோட சேர்த்து வந்து உள்ளக்க இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து போர்டை வந்து எடுத்துக்கிட்டோம். இதில் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதில் எதுவும் பிரச்சனை மாதிரி தெரில. அவங்க ரிமோட் தந்துட்டு போகல. அதனால் நம்ம ஒரு ரிமோட்டை வச்சு வந்து இதில் வந்து ஜஸ்ட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். லைட்டுனா எரியுது, ஆனால் வந்து மோட்ரு தான் சுத்த மாட்டேங்குதுங்க. இப்போ பாருங்கள், மோட்ரு வந்து ஃபார்வர்ட் ரிவர்ஸ் எதுவுமே சுற்றலை. அது போக வந்து இதில் பவர் சப்ளை வருதா அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பார்த்தோம். ஆனால் ரொம்ப கம்மியாக தான் வந்துச்சு. ஓ, எனக்கு தெரிஞ்சு மோட்ரு அடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரின்னு சொல்லிட்டு இந்த கியரோட சேர்த்து வந்து கலட்டிட்டு பார்த்தோம். அந்த மோட்ரு வந்து கியரோட இருக்குது. கியர்னால் எதுவும் இதாகலை, நல்லா தான் இருந்துச்சு. இப்போ வந்து எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோட்டர்னா கலட்டிட்டு அந்த வயரில் செக் பண்ணி பார்த்தோம். 4.5 வோல்ட் கரெக்டாக தான் வருது. சரின்னு சொல்லிட்டு ஒரு டாய் மோட்ரு இதுக்கு வந்து பதிலாக வேறு இது மாற்ற போகிறோம். அதில் உள்ள கியரை எடுத்துகிட்டு இதிலேயே சேர்த்தாப்புல அட்டாச் பண்ணிவிட்டு பழையபடி அதிலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அட்டாச் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் இது எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. அது போக க்ரீஸுமே அங்கங்கே வந்து கொடுத்துட்டோம். ஏன்னா கியர் வந்து ரொம்ப ஸ்ட்ரக் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து சால்ட்ரிங் வந்து அதோட சேர்த்தாப்புல இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டோங்க. இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், கரெக்டாக வந்து ஒர்க் ஆகுது. அது நல்ல மூமெண்ட்னா ஆகுதுங்க. இனிமேல் எல்லாத்தையும் ஃபிட் பண்ணுற வேலை தான். எல்லாத்தையும் அது எப்படி இருந்துச்சோ அதேபடியே வந்து ஃபிட் பண்ணி விட்டுட்டு வயரை வந்து பின்னாடி வச்சுட்டு அதுக்கடுத்து இதை வந்து கரெக்டாக வந்து எல்லாத்தையும் ஃபிட் பண்ணி முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஒரு ரப்பரை வந்து அந்த வீலில் வந்து சேர்த்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். எதுக்காகனா அவங்க ட்ராக் வந்து தரல. ட்ராக் தந்தால் அதில் ஓட விட்டு டெஸ்ட் பண்ணிடலாம். இது ட்ராக் இல்லாதனால தரையில் வந்து ஓட விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ரப்பர் பேண்ட் மாட்டியிருக்கோம். சரின்னு சொல்லிட்டு அடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். சூப்பராக போகுதுங்க. பாருங்கள், சவுண்டுமே நல்லா தான் கேட்குது. அப்படியே வந்து மூவ்மெண்ட் ஆகிட்டு சூப்பராக போகுது. அது போக ஃபார்வேர்டு வருது, ரிவர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து போகுதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. Train வந்து சின்னதாக இருக்குது, ஆனால் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. ட்ராக்கோட இன்னும் சுற்ற விட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.